அன்னை இதயமாக அன்பின் வடிவமாக அன்பு காட்ட வேண்டும் என்று வணங்குகிறார் சாமி. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
அது நடந்து விட்டார், இங்க ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மக்களும் என் உறவு, எல்லோரும் என் பேச்சு. இசை கொடுத்திருக்கிற என் தோழர், தேவன் இயேசுவும் என் கடவுள், நான் தலைவன். நாட்டில் உள்ள அடிமைகளில் ஆயிரத்தில் நான் ஒருவன். மாளிகையே அவன் வீடு, மரக்கிளையில் என் கூடு, வாழுவதே பெரும்பாடு. இதில் நான் அந்த நெஞ்சை ஆடுவதெங்கே கூறு. ஓடும் மேகங்களே
உலகமெல்லாம் சிரிக்கையிலே அழுதிருக்கும் அந்த நிலவு, பாதையிலே வெகு தூரம் பயணம் போகின்ற நேரம், காதலையார் மனம் கேளும், இதில் நான் அந்த
ஓடும் மேகங்களே
வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம்.
போலெழுந்து ஓடு ராஜா, உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்தாஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயருமிட்டார், பொன்னான உலகென்று பெயருமிட்டார். இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். லஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, அதில் நீதி வரவில்லை நான் வாழை நிமித்து. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
ஜனகனின் மனதில் முடிதனல் எடுப்பால் தைரிய வளர்ப்பாள் தமிழ் அன்னை. ஜனகனின் மனதில் முடிதனல் எடுப்பால் தைரிய வளர்ப்பாள்.
எவனும் பிழைகள் பிழைகளை சுமந்து வாழ்க்கை தொடங்கவில்லை. அந்த அவரிடம் வளர்ந்த குறைகளை சொன்னால் வார்த்தையில் அடங்கவில்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை. பேசும் கிளியே பேச்சு எங்கே? ஆடும் மயிலே ஆட்டம் எங்கே? பாடும் குயிலே பாட்டு எங்கே? பேசும் கிளியே பேச்சு எங்கே? என்னே உனது பொலிவு எங்கே?
என்ன பிழை நான் செய்தேனடி?
இதெல்லாம் வந்துருங்க கரெக்டா. எவ்வளோ நாள் அடிக்க வச்சுக்கிறாங்க. வீட்டில் போய் பாடலாம்.
பொலிவு எங்கே? புவியில் அழகு எங்கே?
ஆட்டம் எங்கே, பாடும் குயிலே பாட்டு எங்கே, பேசும் கிளியே பேச்சு எங்கே, உனது சிரிப்பு எங்கே? வேதனையோ வெகுமதி
பாடல் அல்லவா, ஓடி வந்த பாடல் அல்லவா.
ஆற்றலை கொடுப்பாள் அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், எங்கும் என்னை காக்கின்றார்.